உங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் உங்களுக்கு சிங்குலர் ப்ளூரல் கத்துக் கொடுக்க போறேன். சிங்குலர்னாக்கா ஒருமை, ப்ளூரல்னாக்கா பன்மை. இத நல்லா கேட்டுட்டு டக்குன்னு கேட்டுட்டு டக்குன்னு கத்துக்கோங்க. திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணுங்க. ஆண், ஆண்கள். ஆண்னாக்கா மேன், ஆண்கள் மென், பெண் உமன், பெண்கள் விமன், பையன் பாய், பையன்கள் பாய்ஸ், மனிதன் பர்சன், மனிதர்கள் பர்சன்ஸ், பேனா பென், பேனாக்கள் பென்ஸ், புத்தகம் புக், புத்தகங்கள் புக்ஸ், பை பேக், பைகள் பேக்ஸ், வீடு ஹவுஸ், வீடுகள் ஹவுசஸ், கிராமம் வில்லேஜ், கிராமங்கள் வில்லேஜஸ், மேஜை டேபிள், மேஜைகள் டேபிள்ஸ், நாற்காலி சேர், நாற்காலிகள் சேர்ஸ், மரம் ட்ரீ, மரங்கள் ட்ரீஸ், செடி பிளான்ட், செடிகள் பிளான்ட்ஸ், பழம் ஃப்ரூட், பழங்கள் ஃப்ரூட்ஸ், குழந்தை சைல்ட், குழந்தைகள் சில்ட்ரன். ஓகே, இப்ப வந்து இங்கிலீஷ்ல மட்டும் சொல்றேன், அதை நல்லா கேட்டுக்கிட்டு டக்குன்னு கேட்டுட்டு டக்குன்னு கத்துக்கோங்க. Man, men, woman, women, boy, boys, person, persons, pen, pens, book, books, bag, bags, house, houses, village, villages, table, tables, chair, chairs, tree, trees, plant, plants, fruit, fruits, child, children. Okay, childs சொல்லக்கூடாது. சில வேர்டுக்கு பக்கத்துல எஸ் மட்டும் போட்டா போதும், சில வேர்டு பக்கத்துல எஸ் போடாம ப்ளூரல்ல சொல்லணும். ஸோ ஒருமை பன்மை கொத்து கொடுத்துருக்கேன், நல்லா கத்துக்கோங்க. திரும்ப திரும்ப கேளுங்க, டக்குன்னு கத்துக்கிட்டு டக்குன்னு பேசுங்க. ஓகே, எஸ். என்னுடைய சேனலை லைக் பண்ணி கமெண்ட் கூட போடுங்க. நீங்க கமெண்ட் போட்டாக்க எனக்கு நல்லா தெரியும்ல. கமெண்ட் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.